சீக்கிரமாவே செல்வியோட பையன் ஆகாஷ் கலெக்டராகி ஈஸ்வரி கோபி முகத்துல கரிய பூசுனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீட்டுக்கு வந்த சுதாகர் கிட்ட சுதாகரோட ஒய்ஃப் இருந்துகிட்டு கேக்குறாங்க, என்னங்க நானும் உங்ககிட்ட கேட்கணும் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன அந்த பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை நீங்க ஒரு வழியா வாங்கிட்டீங்கல்ல? நீங்க அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணுன்றதுக்காக தான் என் பையன் நிதிஷ் அந்த இனியா கழுத்துல தாலி கட்ட வேண்டியதா ஆயிப்போச்சு. இல்லைன்னா நான் இதுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டேன். என்னங்க நான் பாட்டுக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சுதாகரோட ஒய்ஃப் பேசிக்கிட்டு இருக்க. அப்படியெல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் விட்டுடுவேனா? அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கிட்டேன். எப்படிங்க வாங்குனீங்க? அன்னைக்கு மண்டபத்துல யாருமே ரெஸ்டாரண்ட்டை தரவே மாட்டேன்ற மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு பிளாங்க் அக்ரிமெண்ட்ல அந்த பாக்கியாவை சைன் பண்ண வச்சு இப்போ அதுல நான் இனியாவோட பேரு சேர்த்து அக்ரிமெண்ட்டையும் மாத்தி எழுதிட்டேன். இப்போ பாக்கியாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கும். எப்படியோங்க அந்த ரெஸ்டாரண்ட் உங்க கைக்கு வந்தா போதும். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் என் பையன் வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிக்கிறான். இன்னொரு பக்கம் பாக்கியாவை பார்த்து பேசிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியா வந்த ராதிகாவோ இங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த ராதிகாவை பார்த்ததும் இங்க செல்வி இருந்துகிட்டு, வாங்க ராதிகா மேடம். என்ன செல்வி எப்படி போகுது? ஆமா பாக்கியா எங்க? அதை ஏன் கேக்குறீங்க மேடம், நீங்க கோபி சாரை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் பாக்கியாக்கா வீட்டுல நிறைய நடந்து போச்சு. அது மட்டும் இல்ல, இனியாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு சொல்லலையா அப்படின்னு செல்வி கேட்க, என்ன சொல்ற செல்வி, எனக்கு யாரும் எதுவும் சொல்லலையே. எப்படி மேடம் சொல்லுவாங்க, அவங்க கல்யாணம் பண்ணதே ரொம்ப அவசர அவசரமா பண்ணாங்க, அதனாலதான் யாருக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சரிங்க மேடம், இப்போ செல்வி அக்கா இல்ல, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன் செல்வி இந்த நேரத்துல பாக்கியா இங்கிருந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே, நீ என்னமோ வீட்டுக்கு போயிட்டு தான் சொன்ன? ஆமா, இனிமே அவங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டே சொந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சு, அதனாலதான் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி நடந்த எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம இங்க ராதிகா கிட்ட சொல்லி முடிக்க, இதை கேட்டதும் ராதிகாவுமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன செல்வி சொல்ற? எதுக்காக என்கிட்ட இது மாதிரி நடந்த விஷயத்த ஒண்ணு கூட அவங்க சொல்லவே இல்லை? இப்போவே நான் போய் என்ன ஏதுன்னு கேக்குறேன். இந்த பிரச்சனைய நான் முடிச்சு வைக்கிறேன். இல்ல ராதிகா மேடம் வேண்டாம், நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னேன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா பாக்கியாக்கா என்கிட்ட கோச்சுக்கும். இல்ல செல்வி, அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது. என்னால பாக்கியா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இல்ல செல்வி, இந்த நேரத்துல நான் ராதிகா கூட இருந்துதான் ஆகணும். இந்த பிரச்சனையை நான் முடிச்சு கொடுத்துட்டு தான் ஊருக்கே கிளம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா அடுத்த நிமிஷம் அங்க பாக்கியா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு உள்ள வந்த ராதிகாவை பார்த்ததும் இங்க ஈஸ்வரி வேக வேகமா வந்து, இவ எதுக்காக இங்க வந்திருக்கா?
என்ன ராதிகா, எதுக்காக இப்போ நீ இங்க வந்திருக்க? ஏற்கனவே இந்த வீட்டுல பிரச்சனைங்க நடக்கிறது போதாதுன்னு இப்ப நீ மறுபடியும் பிரச்சனை பண்ண வந்திருக்கியா? இங்க பாரு, கோபி வீட்டுல இல்ல அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோபத்தோட பேச உடனே ராதிகா இருந்துகிட்டு, நான் கோபியை பார்க்க வரல, பாக்கியாவை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். இது பாக்கியாவோட வீடு தானே, நான் அவங்கள பார்க்கலாம்ல, பேசாம வாயை முடிக்கிட்டு அப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராதிகாவோ நேரா பாக்கியாவோட ரூமுக்கு போறாங்க. பாக்கியாவோட ரூமுக்கு வந்த ராதிகாவை பார்த்ததும் அங்க இருந்த எழில், ஜெனி, பாக்கியான்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அங்க இருந்த ஜெனி இருந்துகிட்டு, வாங்க ஆண்டி, எப்போ வந்தீங்க? வாங்க ராதிகா மேடம் அப்படின்னு பாக்கியா கேட்க உடனே இங்க ராதிகா இருந்துகிட்டு, ஏன் என்னையெல்லாம் மறந்துட்டீங்களா? இனியாவுக்கு மேரேஜ்லாம் பண்ணிருக்கீங்க, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. அது மட்டும் இல்ல, உங்களை பார்க்கறதுக்காக நான் ரெஸ்டாரண்ட் போயிருந்தேன். ரெஸ்டாரண்ட்ல நீங்க ஆளக்காணுன்னு சொல்லிட்டு செல்வி கிட்ட கேட்டேன். செல்வி எல்லா நடந்த பிரச்சனையும் என்கிட்ட ஒன்று விடாம சொல்லிட்டாங்க. எதுக்காக நான் இருக்கிறது உங்களுக்கு ஞாபகமே இல்லையா? இவ்வளோ நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உங்களுக்காக நான் வந்திருப்பனே அப்படின்னு ராதிகா சொல்ல உடனே பாக்கியா இருந்துகிட்டு, இல்ல ராதிகா, உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணலை. ஏற்கனவே நீங்க 1000 கஷ்டத்தோட தான் இங்க இருந்து போனீங்க. அதுக்கப்புறமும் எல்லா பிரச்சனையும் உங்க தலையில போடக்கூடாதுல்ல, அதனாலதான். அது மட்டும் இல்லை, இனியாவுக்கு அவசர அவசரமா கல்யாணம் பண்ற பிளான் ஆயிப்போச்சு. அதனாலதான் யாருக்குமே நாங்க சொல்லலை, எங்களுக்குள்ளேயே சொல்லி இந்த கல்யாணத்தையும் கோபி முடிச்சிட்டாரு. அப்படி என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு அவசரம்? அது வந்து ராதிகா, என்னோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கறதுக்காக தான் இனியாவையே அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அந்த சுதாகர் என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான். அன்னைக்கு நான் மண்டபத்திலேயே எவ்வளவோ சொல்லிட்டேன், அக்ரிமெண்ட்ல நானும் இனியாவும் மேனேஜ்மெண்ட்டாக இருப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அவசரத்தில் அக்ரிமெண்ட்ல எதுவும் இப்போதைக்கு டைப் பண்ண முடியாதுன்னு அப்படியே என்கிட்ட அந்த பிளாங்க் அக்ரிமெண்ட்ல அந்த சுதாகர் சைன் வாங்கிட்டான். இப்போ அந்த அக்ரிமெண்ட்ல என்னோட ரெஸ்டாரண்ட்டையே இனியாவுக்கு கிஃப்டாக கொடுத்ததா எழுதி வச்சுட்டு இப்போ ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறான். இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு பாக்கியா நடந்த எல்லாத்தையும் சொல்ல அங்கே இருந்த ராதிகா, பாக்கியா நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவுன்னு இருக்கா? யாராவது பிளாங்க் பேப்பர்ல சைன் பண்ணுவாங்களா? அது மட்டும் இல்லை, நீங்க முன்னாடி தான் படிக்காம இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு எல்லா டேலண்ட்டும் இருக்கு. அப்போ கொஞ்சமாவது நீங்க யோசிச்சு பார்த்துருக்கலாமே. ஐயோ ராதிகா, அப்படி இல்லை ராதிகா, இதுல ஏதோ பெரிய சூழ்ச்சி இருக்கு. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். அதே மாதிரி பிளாங்க் அக்ரிமெண்ட்ல நான் சைன் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். ஆனா இந்த கோபி, செழியன் எல்லாரும் சேர்ந்து என்னை ரொம்ப வற்புறுத்தினதுனால தான் இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நானும் சைன் பண்ணேன். கடைசியில் அந்த ஃப்ராடு சுதாகர் இப்படி ஒரு வேலையை பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ராதிகா அப்படின்னு பாக்கியா ரொம்ப வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருக்க. பாக்கியா, நம்மளை ஏமாத்தனவங்கள சும்மா விடக்கூடாது. இப்படியே நீங்க ரூமுக்குள்ள அடைஞ்சு அழுதுகிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? இதை எப்படி நாம மீட்டெடுக்கணும்னு யோசிச்சு பாருங்க. நீங்க கிளம்புங்க, நான் உங்களுக்காக அங்க போய் என்ன பண்ணணுமோ பண்றேன் அப்படின்னு ராதிகா சொல்ல, இல்ல ராதிகா, என்னால அந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் வாங்க முடியாது. அவங்க சைடு ஸ்ட்ராங்கா ப்ரூஃப் வச்சிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்ல நானே எழுதி சைன் பண்ண மாதிரி இருக்கு. இப்போ எப்படி என்னால் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க முடியும்? நாம போய் பேசினாலும் கண்டிப்பா என்னோட ரெஸ்டாரண்ட் கிடைக்காது அப்படின்னு ராதிகா கிட்ட பாக்கியா சொன்னதும் உடனே எழில் இருந்துகிட்டு, அம்மா அதான் ராதிகா ஆண்டி எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்களே, நீங்க வாங்க, நாம போய் இதுக்கு என்னதான் நியாயம் கிடைக்கும்னு பேசிட்டு வருவோம். கண்டிப்பா அந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு கிடைக்குமா, நீங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில், பாக்கியா, ராதிகான்னு 3 பேருமே கீழே இறங்கி வர்றதை பார்த்ததும் இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, என்னடா எழில் எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்க உடனே எழில் இருந்துகிட்டு, நாங்க 3 பேரும் போய் அந்த சுதாகர்கிட்ட என்ன ஏதுன்னு பேசி அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் வாங்கி கொடுக்க போறோம் அப்படின்னு எழில் சொன்னதை கேட்டதும், டேய் உனக்கு மூளை ஏதாவது கெட்டு போச்சா? இவளே சரியான பிரச்சனை பிடிச்சவ, இவளை கூட்டிக்கிட்டு போய் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணி இனியாவ ஒரே அடியா இங்கேயே அனுப்பி விட்டுற அளவுக்கு பண்ண போறீங்களா? ராதிகா நீ எதுக்காக இங்க வந்த? இது எங்க குடும்பம், எங்க குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைய நாங்களே பாத்துக்கிறோம். தேவையில்லாத மூணாவது ஆளா இதுல நீ மூக்கு நுழைக்க வேணாம். அது மட்டும் இல்ல, பாக்கியா ரொம்ப கோவமா இருக்கான்னு சொல்லிட்டு கோபி அந்த சுதாகர் சார் கிட்ட பேச போயிருக்கான். எல்லா பிரச்சனையும் நாங்களே பாத்துக்கிறோம், நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல உடனே ராதிகா இருந்துகிட்டு, நான் உங்க குடும்ப பிரச்சனையில தலையிடல, என்னோட ஃப்ரெண்டு பாக்கியாவுக்கு உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். தேவையில்லாத நீங்க என்ன வெளியே போன்னு சொல்லாதீங்க, நீங்க வாங்க பாக்கியா, நாம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே கிளம்பி நேரா சுதாகர் வீட்டுக்கு போறாங்க. ஏற்கனவே சுதாகர் வீட்டுல கோபி பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் பாக்கியா ராதிகான்னு உள்ள வர்றதை பார்த்ததும் இங்க கோபி இருந்துகிட்டு, ராதிகா நீ எங்க, நீ எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு ரொம்ப படபடப்போட கோபி கேட்க, உங்களை நலம் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். நீங்க பண்ணிருக்க காரியத்துக்கு உங்களை காரி துப்பாம இருக்கிறனேன்னு சந்தோஷப்படுங்க. உங்களை விட்டுட்டு நான் போனதுக்கு அப்புறமும் நீங்க அடங்கலை போல இருக்கு. என்னமோ பணக்கார வீட்டில தான் இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டு இப்ப ராதிகாவோட ரெஸ்டாரண்ட்டை இழந்துட்டு நிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம என்னை பார்த்துட்டு எங்க வந்திருக்கேன்னு கேக்குறீங்க. நீங்க நகருங்க, இந்த ஆளுகிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட சுதாகரை பார்த்து, என்ன என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? உங்களையே நம்பி தன்னோட பொண்ணை கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பிளாங்க் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணதுக்காக உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் ஃபில் பண்ணிப்பீங்களா? உடனே சுதாகர் ராதிகா பேசின பேச்சுக்கு அதிர்ச்சியாகி இங்க பாக்கியா கிட்ட, என்ன சம்மந்தியம்மா, யார் இவங்க, எதுக்காக இவங்களை கூட்டிட்டு வந்து இந்த விஷயத்துலலாம் பேச வச்சிருக்கீங்க அப்படின்னு சுதாகர் பேசினதை கேட்டதும் உடனே பாக்கியா இருந்துகிட்டு, இவங்க என்னோட ஃப்ரெண்டு ராதிகா, எனக்கு எதனா ஒண்ணுனா இவங்க தான் வருவாங்க. இவங்க கேட்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. என்னை ஏமாத்தி என்னோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கலாம்னு நீங்க திட்டம் போட்டு தானே இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்க. ஐயோ சம்மந்தி, எதுக்காக நீங்க இப்படி தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு ஆளெல்லாம் கூட்டிட்டு வந்து பேசுறீங்க?
இங்க பாருங்க, நீங்க உங்களோட ரெஸ்டாரண்ட்ல இனியாவும் நீங்களும் மேனேஜ்மெண்ட் பொறுப்புல இருக்கணும்னு சொன்னீங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் தான் மேனேஜ்மெண்ட் பொறுப்புல இருக்கணும்னு சொல்லிட்டு இனியாவுக்கு நீங்க கிஃப்டா கொடுத்ததா அந்த அக்ரிமெண்ட்ல எழுதி வாங்கினேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட நாங்க ஒத்த ரூபா கூட வரதட்சணையா கேட்கல, அதுக்கு பதிலா இந்த ரெஸ்டாரண்ட்டை கேட்டு வாங்கினேன். ஏன் உங்க பொண்ணு இனியாவுக்காக உங்களோட ரெஸ்டாரண்ட்டை நீங்க கொடுக்க மாட்டீங்களா என்ன அப்படின்னு சுதாகர் ரொம்ப திமிரோட பேச உடனே அங்க இருந்த ராதிகா, சீ உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? நீயும் ஒரு பிஸ்னஸ் மேன் தானே, ஒருத்தர் ஒரு தொழில எவ்வளவு முன்னேறி வர்றதுன்னு உனக்கு தெரியாதா? அதே மாதிரிதான் பாக்கிய பாவம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணா இருந்து தன்னோட உழைப்புல மேல மேல உயர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை உருவாக்குனாங்க. ஆனா அந்த ரெஸ்டாரண்ட்டை நீ வாங்கணும்னு சொல்லிட்டு இனி அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்க, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? ஹலோ மேடம், பார்த்து பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் செக்யூரிட்டியை வச்சு உங்களை வெளியே தள்ள வேண்டியது வரும் அப்படின்னு அங்க சுதாகர் சொல்ல உடனே ராதிகா இருந்துகிட்டு, என்னது வெளியே தள்ளுவீங்களா? இப்பவே நாங்க போலீஸ் கேஸ்ன்னு போய் கேஸ் கொடுத்தோன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ தான் உள்ள போவ. பாக்கியாவை ஏமாத்தி அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை நீ வாங்கினது மிகப்பெரிய ஃபோர்ஜரி, கண்டிப்பா நான் போய் கேஸ் கொடுக்க தான் போறேன் அப்படின்னு ராதிகா கோவத்தோட பேச, போங்க தாராளமா போய் கொடுங்க, ஆனா என்கிட்ட எல்லா ஆதாரமும் ப்ரூஃபும் இருக்கு, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சுதாகரும் பேச உடனே கோபி இருந்துகிட்டு, என்ன சம்மந்தி எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? முன்னாடியே நீங்க இந்த ரெஸ்டாரண்ட் தான் வேணும்னு சொல்லி பேசியிருந்தா கண்டிப்பா என் பொண்ணு இனியாவை உங்க வீட்டுக்கு மருமகளை அனுப்பியே இருக்க மாட்டேன். ஆனா நீங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது பாக்கியா சொன்ன மாதிரி அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் நீங்க இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கீங்களோன்னு இப்பவுமே என் மனசுக்குள்ள ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு கோபி சொல்ல, ஐயோ சம்மந்தி அப்படியெல்லாம் கிடையாது, உங்க பொண்ணை உண்மையாவே என் பையன் டிவியில பார்த்து தான் அவனுக்கு பிடிச்சி போய் எப்படியோ கேட்டான், அதனாலதான் இந்த கல்யாண ஏற்பாடே பண்ணேன். கல்யாண ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டே பாக்கியாதுன்னு தெரிய வந்தது, அதனாலதான் இப்படி நான் வாங்கிக்கிட்டேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சுதாகர் சொல்லிக்கிட்டு இருக்க அங்க இருந்த ராதிகாக்கு, அடச்சி வாயை மூடு, பச்சையா போய் சொல்றேன்னு நல்லாவே தெரியுது. இங்க பாரு, ஒழுங்கா அந்த டாக்குமெண்ட்டை பாக்கியா கிட்ட கொடு, ரெஸ்டாரண்ட் உனக்குன்னு சொந்தம்னு மறுபடியும் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு வராத, அதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கெட்டுடும் அப்படின்னு ராதிகா ரொம்ப கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் அங்க சுதாகரோட பையன் நிதிஷ் வந்து நிக்கிறாரு. டேடி என்ன சத்தம், ஒரே சத்தமா இருக்கேன்னு மேல வந்தேன். டே நிதிஷ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சம்மந்தி அம்மாவும் சம்மந்தியும் என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, நீ போ இனியா கூட இரு. அங்க வந்த இனியாவுமே, அம்மா என்னம்மா, டேடி என்ன டேடி என்கிட்ட சொல்லவே இல்லை நான் வரேன்னு, ஆனா இங்க வந்து நிக்கிறீங்க, ஏதோ சத்தமா இருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு இனியாவும் கேட்க அங்க வந்த நிதிஷ இங்க ராதிகாவோ உத்து உத்து பார்த்து ரொம்பவுமே அதிர்ச்சியில நிக்கிறாங்க. உடனே ராதிகா இங்க பாக்கியா கிட்ட, ஏன் பாக்கியா நீங்க இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போற மாப்பிள்ளைய ஃபுல்லா விசாரிச்சிங்களா? ஏன் ராதிகா எதுக்காக அப்படி கேக்குறீங்க?
இதோ நிக்கிறானே இவன் தானே இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன். ஆமா ஆமா ராதிகா, பாக்கியா மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க. இதோ இருக்கானே இவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியூஸ்ல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டான். இவன் யார் தெரியுமா? ரொம்ப ட்ரக்ஸ் அடிக்ட் ஆகி பல பெண்களோட வாழ்க்கையவே கெடுத்திருக்கான். இவனை போய் எப்படி இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்க அப்படின்னு ராதிகா சொல்ல உடனே அங்க இருந்த கோபி பாக்கியாவுக்குன்னு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுது. உடனே கோபி இருந்துகிட்டு, என்ன ராதிகா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் தப்பு. மாப்பிள்ளை நிதிஷ் ரொம்ப நல்லவன், அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம செந்தில் இருக்கான்ல, அவனோட எம்டி தான் இவரு, இவரோட பையன்தான் நிதிஷ். எவ்வளோ பணக்கார வீட்டு பையன், நீ எதுக்காக தப்பா பேசுற? நம்ம எதுக்காக வந்தோமோ அதை மட்டும் பேசுவோம். இந்த சுதாகர் சார் கிட்ட பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை மட்டும் கேட்டு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு கோபி சொல்ல, அடச்சி வாய மூடு, இப்படி பேசுறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? இவன் ஒரு பெரிய ட்ரக்ஸ் அடிக்ட்டுன்னு நான் தெளிவா சொல்றேன், என்னமோ இவனுக்கு நல்லவன் பட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட போன்ல இருந்து இங்க நிதிஷை பத்தின டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி இங்க கோபிக்கு பாக்கியாக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்ததும் இங்க பாக்கியாவுக்கோ ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுது. உடனே ராதிகா சுதாகர் பக்கம் திரும்பி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இப்படி இந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? இப்பவும் சொல்றேன், ஒழுங்கா பாக்கியா கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கின அந்த ரெஸ்டாரண்ட்டை திரும்ப கொடுத்துரு. அப்படி இல்லைன்னா நீயும் உன் பையனும் சேர்ந்து பாக்கியாவோட பொண்ணு இனியாவை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டதா நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் குடும்பத்தோட போய் ஜெயிலில் உட்கார வேண்டியது வரும், ஜாக்கிரதை அப்படின்னு ராதிகா சொல்ல இங்க சுதாகருக்கோ ரொம்பவுமே ஷாக் ஆகுது. ராதிகா சொன்ன எல்லா ஆதாரத்தையும் கேட்டு இங்க இனியாவுக்கோ ரொம்பவுமே அதிர்ச்சியாகி, ஏன் டேடி எதுக்காக இப்படி பண்ணீங்க? என்னோட வாழ்க்கையவே இப்படி அழிச்சிட்டீங்களே. இந்த சுதாகர் ரொம்ப நல்லவன், இந்த நிதிஷ் ரொம்ப நல்லவன் சொல்லிட்டு இப்படி எதையுமே விசாரிக்காம என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் இல்லாம என் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டையும் இப்படி பறி கொடுத்துட்டு நிக்கிறாங்க. எல்லாமே உங்களால தான் டேடி, உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அம்மா நீங்க வாங்க, நாம போலாம், இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு இனியாவும் சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க ராதிகா சுதாகரை பார்த்து, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, ஒழுங்கா நீ எழுதி வாங்கின அந்த டாக்குமெண்ட்டை இப்பவே என்கிட்ட கொடு, கொடுக்குறியா இல்ல ஜெயில போய் களி தின்றியா அப்படின்னு ராதிகா சொல்ல இங்க சுதாகருக்கோ ரொம்ப பயத்தோட அங்க வச்சிருந்த டாக்குமெண்ட்டையும் எடுத்து இங்க பாக்கியா கிட்டையும் கொடுத்துட்றாரு. டாக்குமெண்ட்டை வாங்கின இங்க பாக்கியா இருந்துகிட்டு கோபியை பார்த்து, சி நீ எல்லாம் ஒரு மனுஷனா, பணம் பணம்னு சொல்லிட்டு இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு வந்து நிக்கிறியே பாக்கியா, இந்த ஆளை திட்டி இனிமே என்ன பிரயோஜனம்? இங்க பாருங்க, இனிமேலாவது யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. முக்கியமா இந்த கோபியை நம்பாதீங்க, நீங்க ஏமாந்துதான் நிப்பீங்க. இந்த விஷயத்த நான் கொஞ்ச நாளா இவர் கூட பழகியிருந்தனே அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன். நான் வரேன் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுமே அங்க இருந்து கிளம்புறாங்க.